மத்திய அரசு சுங்க வருமான வரித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு GST நிறுவனம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குரூப் சி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து 18,000 ரூபாயிலேருந்து 56,900 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15/12/2025 அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணி ஆகணும் அப்படின்றதையும் மஸ்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபெல்லாம் உனக்கு என்னென்ன ஜாப் வந்து வெளியிட்டிருக்காங்க அண்ட் என்னென்ன பொசிஷன்ஸ் எல்லாம் வந்து இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். பட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எந்த விதமான கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். பட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிவிடுவாங்க, சரிங்களா? ஸோ காய்ஸ், நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க.
GST நிறுவனத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது இன்டைரக்ட் டேக்ஸ் அண்டு கஸ்டம்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் நமக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து எங்கேருந்து டவுன்லோடு பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லைன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த 3 லைனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரூட் கான்ட்ராக்ட் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த மாதிரி வந்து ட்ரெண்டிங் நோட்டீஸ் வந்து வரும். ட்ரெண்டிங் நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு இருக்கும், சரிங்களா? ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். ரீசெண்டாக வந்து 2025 என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கோ இது வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக வந்து ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும், சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கு 8ஆம் தேதி வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, சரிங்களா? குரூப் சி கேட்டகிரிக்காக அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அண்ட் இதில் டவுன்லோடு அப்படின்னு இருக்கும். அந்த டவுன்லோடுன்றதை நீங்கள் கிளிக். ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா GST நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சின்லேருந்து உங்களுக்கு ஹெட் குவார்ட்டர்லேருந்து டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த ஜாபுக்கான எந்த விதமான டவுட்டு இந்த மாதிரி ஏதாவது வந்து இருக்குது அப்படின்னா இந்த ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் ரிலேட்டடாக தான் உங்களுக்கு வந்து டவுட் வந்து இருக்கணும். அப்படி இருக்கும்போது இவங்க கொடுத்துருக்கிற 12 3 நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் சி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிரெடிட்டட் அண்டு நான் மெரிட்டேரியலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேடர்ஸில் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க, சரிங்களா? நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணுறது போதும் உங்களுக்கான பொசிஷன்ஸ் வந்து என்னென்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட்ஸ்மேனுக்காக வந்து கொடுத்துருக்காங்க, அண்ட் சீமானுக்காகவும் வந்து கொடுத்துருக்காங்க, அண்டு க்ரஷர்ஸ்க்காகவும் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ட்ரேட்ஸ்மேனுக்கு வந்து என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ITI நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது. ITIயில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலோ, டீசலோ அல்லது ஃபிட்டரோ அண்டு டர்னரோ அல்லது வெல்டரோ எலக்ட்ரிஷியன்ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரேடை வந்து நீங்கள் எடுத்து வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் சில பேர் வந்து கேட்பாங்க, நீங்கள் 12th படிச்சுட்டு வந்து கேட்பாங்களா இல்லை 10th படிச்சுட்டு வந்து கேட்பாங்களா அப்படின்றத நிறைய பேருக்கு வந்து டவுட் வரும். இதில் வந்து அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் 10th முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் இந்த ட்ரேடை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் ஓகே. அப்படி 12th நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் ஓகே தான். அப்படி இல்லை சார், நான் வந்து முடிக்கலை, நான் 10th தான் வந்து முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து 10th முடிச்சுட்டு 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்ஜினியரிங்லையோ அல்லது ஆட்டோமொபைல்லையோ அல்லது ஷிப் ரிப்பேருக்கான இன்ஜினியரிங்கோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கான ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் ITI படிக்கலைன்னா உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்காக உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து என்ன இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 19,900 ரூபாயிலேருந்து 63,200 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் டோட்டலாக வந்து 3 காலி பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு ஒரு வேக்கன்சியும் அண்ட் ஓபிசிக்கு ஒரு வேக்கன்சியும் அண்ட் எஸ்சிக்கு வந்து ஒரு வேக்கன்சியும். அண்ட் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 25க்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் சீமானுக்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக 11 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு வந்து 4 வேக்கன்சியும் அண்டு இடபிள்யூஎஸ்க்கு வந்து ஒரு வேக்கன்சியும் அண்ட் ஓபிசிக்கு வந்து ஒரு வேக்கன்சியும் அண்ட் எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வேக்கன்சியும் அண்ட் எஸ்டிக்கு வந்து 2 வேக்கன்சியும் வந்து இருக்குது. அண்ட் இதில் 18 வயதுலேருந்து 25 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும், சரிங்களா? 3 இயர்ஸ் வந்து இவங்க கொடுத்துருக்கிற இந்த சீமான்லேயோ அல்லது எலிசிமான்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெம்பர்ஷிப்பில் வந்து உங்களுக்கான இந்த எக்ஸ் சர்வீஸ் வந்து இருக்கணும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் சேம் தான், 18,000லேருந்து 56,900 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்டு க்ரஷரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 4 வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அண்ட் 18 வயசுலேருந்து 25 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் சேம் தான். நீங்கள் 10th வந்து படிச்சிருக்கணும், 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே போதுமானது. நீங்கள் எந்த ரிலேட்டட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் சீனியர் ஸ்டோர் கீப்பருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சி இருக்குது அன்ரிசர்வ் கேட்டகரிக்காக, சரிங்களா? 30 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து இருக்குது. நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் கீப்பரோ அது. இதில் என்ன சார் எல்லாருக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்களே, நான் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுன்னா நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க வந்து அப்ளை பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கிறவங்க அப்ளை வந்து பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் வந்து உங்களை வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு வந்து 3 இயர் ரிலாக்ஸேஷனும், மற்ற கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் சி ரெக்ரூட்மெண்ட் படி உங்களுக்கு என்ன ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அது வந்து கண்டிப்பாக இது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? என்ன இது ஒர்க்கு வந்து உங்களுக்கு எந்த ரிலேட்டடாக வந்து ஒர்க்கு இருக்கும் அப்படின்ற ட்ரேட் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். அண்டு சில ஜென்ரல் கண்டிஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க.
என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்துருக்கும். செலெக்ஷன் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான ஃபிசிக்கல் எண்டரன்ஸ் டெஸ்ட், அதாவது பிஇடி டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஃபிசிக்கல் எண்டரன்ஸ் டெஸ்ட் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக போயிருக்கிற பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அண்டு உங்களுக்கு டாக்குமெண்ட்டும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதில் சேலரி வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா travelling allowance will not be paid அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு வந்துட்டு போகிறதுக்கும் அண்டு ஃபிசிக்கல் என்டரன்ஸ் டெஸ்ட்டுக்கு வந்துட்டு போகிறதுக்கும் அண்டு உங்களுக்கான டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் இதுக்கான அமௌண்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த அமௌண்ட்டில் வந்து தான் நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டது தான். பட் இருந்தாலும் அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. பட் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு எப்படி சார் நாங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறது, எதில் நான் அப்ளை வந்து பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 15/12/2025 அன்றைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை வந்து பண்ணணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது அப்ளிகேஷன் ஃபீஸெல்லாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். யாருக்குமே அப்ளிகேஷன் ஃபீஸெல்லாம் வந்து கிடையாது. நீங்கள் உங்கள் மொபைல்லேயே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அண்ட் இதுக்கான டாக்குமெண்ட்டை வந்து எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இதில் ஆன்லைனில் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அண்ட் பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா A4 size ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்டர் வந்து பண்ணுற மாதிரி வந்து இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி உங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மெயில் ஐடியில், அதாவது ஆன்லைன் மூலியமானா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மெயில் ஐடியில் வந்து சாஃப்ட் காப்பி வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் சாஃப்ட் காப்பி வந்து அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து சாஃப்ட் காப்பி வந்து அனுப்புகிற மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கீழவே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார் இந்த போஸ்ட்டுக்கு, சரிங்களா? இதில் மேலே ரோல் நம்பரெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ண தேவையில்லை. இதில் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அந்த போஸ்ட்டோட நேமு, உங்களுடைய நேமு, சரிங்களா? நீங்கள் பேங்க்கில் வந்து எந்த இதில் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டர் எல்லாமே கேபிட்டல் லெட்டர் தான் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணணும். இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் ரெண்டு லாங்குவேஜில் நீங்கள் வந்து ஃபில்அப் வந்து பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபாதர் நேம் வந்து கேட்டிருக்காங்க, மதர் நேம் வந்து கேட்டிருக்காங்க, உங்களுடைய அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க. வித் பின்கோடோட நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்டு இதுக்கு அட்ரஸ்க்கான அட்டாச்சும் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அண்ட் உங்களுடைய mobile number, Aadhaar number and உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து மெயில் அண்ட் ஃபீமேல் ஜென்ரல் வந்து கேட்டிருக்காங்க. அண்டு உங்களுக்கான எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து நான் அப்ளை வந்து பண்ணியிருக்கேன், அப்ளை பண்ணது வந்து இருக்குது அப்படின்னா எம்ப்ளாயி ஐடியும் நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஐடியும் வந்து நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய ஸ்டேட்டு, சிட்டி, பிரான்ச்சு அண்டு எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ண இடத்துலையோ அல்லது நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸாமினேஷன் வந்து எப்போ இருந்துச்சு அண்ட் உங்களுடைய பாசிங் இயர் என்ன, உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து எப்போ இஷ்யூ பண்ணாங்க, அந்த எந்த கவர்மெண்ட்டு, உங்களுக்கு ஏதாவது ரீமார்க் இருந்தாலும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம், சரிங்களா? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதே மாதிரி தான், எங்கே ஒர்க் பண்ணீங்க, எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணீங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன ஒர்க் பண்ணீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே என்ட்ரி பண்ணிவிட்டு இவங்களுக்கு எந்த கேட்டகிரி நீங்கள் வந்து இருக்கீங்களோ அந்த கேட்டகிரி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி எந்த கேட்டகிரி இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய கேட்டகிரியை வந்து கொடுக்கணும். அப்படி உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனோ அல்லது உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கான சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் வந்து இதில் வந்து குறிப்பிடிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நான் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கான என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே நீங்கள் பண்ணிவிட்டு இதில் சிக்னேச்சரை வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? உங்களுடைய signature and date and place, நீங்கள் என்றைக்கு அனுப்புகிறீங்களோ அந்த டேட்டை வந்து போட்டுட்டு உங்களுடைய சிக்னேச்சர் வந்து மறக்காமல் போடுங்க. வித்தவுட் சிக்னேச்சரை நீங்கள் வந்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10th mark sheet, சரிங்களா? உங்களுடைய 10th mark sheet, உங்களுடைய 10th TC, experience certificate, age ப்ரூஃப்க்கான certificate and Aadhaar ப்ரூஃப்க்கான certificate and உங்களுடைய அட்ரஸுக்கான சர்டிஃபிகேட் அண்டு கேஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட் அண்டு இடபிள்யூஎஸ் இருந்தால் அவங்களுக்கும் அண்டு எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அவங்களுக்கான சர்டிஃபிகேட் அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ அல்லது சிவிலியனில் எம்ப்ளாயி வந்து இருக்கீங்க அப்படின்னா என்ஓசி சர்டிஃபிகேட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி அதர் டாக்குமெண்ட் வந்து இதில் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இதில் வந்து கீழே வந்து நீங்கள் கலாமில் எழுதுனாலும் எழுதிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இது பண்ணணும். நீங்கள் வந்து மெயில் ஐடி மூலமாக தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். மெயில் ஐடியும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு நீங்கள் வந்து டேரெக்டாகவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் மூலியமாகவும் அப்ளை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதுக்கு எந்த விதமான டவுட் இருந்தாலும் சரி, நான் வந்து சொல்கிறது உனக்கு புரியல அப்படின்னா நியூஸில் பப்ளிஷ் பண்ண வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு லாஸ்ட் எண்டில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல பிளேஸ் ஆகணும்னு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இளைஞர்களுக்காகவே ஒரு அருமையான வாய்ப்பு வந்திருக்கு. மத்திய வருவாய் மற்றும் நிதி அமைச்சகத்தின் கீழ் இயங்கக்கூடிய சுங்கத்துறை, அதாவது கஸ்டம்ஸ் ஆபீஸ்ல வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்கு. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான விமான நிலையங்கள், துறைமுகங்கள்ல சுங்கவரி கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவது கஸ்டம்ஸ் அலுவலர்களோட பணி.
நாடு முழுக்க இயங்கக்கூடிய இந்த துறைக்கு இப்போ மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில இருக்கக்கூடிய மண்டல சுங்க அலுவலகத்துல காலியாக இருக்கக்கூடிய 22 பணியிடங்களுக்கு வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க, 18ல இருந்து 25 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிடங்களுக்கு எக்ஸாம்ஸ் கண்டிப்பா இருக்கு. எழுத்து தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு அடிப்படையில தான் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. தேர்வு செய்யப்படக்கூடிய ஊழியர்களுக்கு மத்திய அரசின் 7வது ஊதிய கமிஷன் படி 18,000 ரூபாயிலிருந்து 56,900 ரூபாய் வரைக்கும் சம்பளம் வழங்கப்படுவதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பணியிடங்களுக்கு ஆஃப்லைன்ல, அதாவது தபால் வழியா மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட கல்வி சான்றிதழ், சாதி சான்றிதழ், கூடவே உங்களோட பயோடேட்டா, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எல்லாத்தையும் the Assistant Commissioner of Customs Personnel and Establishment Section, second floor, New Custom House, Malad Estate, Mumbai 400001 அப்படிங்கிற முகவரிக்கு வரக்கூடிய 16ஆம் தேதிக்குள்ள மறக்காம அனுப்பிடுங்க. இந்த பணியிடங்கள் பற்றி கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த லிங்க்ல, அதாவது www.mumbaicustomszone1gov.in அப்படின்ற லிங்க்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.